கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழும் மங்களக மங்களகரமான குரோதி புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு என்பது நமக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி பிறக்கப் போகிறது. இந்த குரோதி புத்தாண்டில் எத்தகையான நன்மைகள் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்கப் போகிறது? ஏன்னா ஒவ்வொரு வருஷம் ஒரு தமிழ் புத்தாண்டு பிறக்கச்சா நாம் வந்து எந்த வருஷமாவது ஒரு மிகப்பெரிய தொழிலில் நமக்கு வளம் ஏற்படாதா, இந்த வருஷமாவது நீண்ட வருஷங்களாக நாம் பட்டுட்டு இருந்த கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கு ஒரு முடிவு வராதா, நமக்கு ஒரு ஒரு நல்ல வேலை கிடைக்காதா, தொழில் செய்யறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்படாதா, அல்லது கடன்கள் முற்றிலும் முடித்து ஒரு நல்ல வீடு கட்ட மாட்டோமா, இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய உள் மனதில் வந்து ஆயிரத்தி எட்டு ஆசைகள் இருக்கிறது. இந்த குரோதி புத்தாண்டு என்பது அந்த ஆசைகள் நிறைவேற்றுமா? உங்களுடைய ஜனன ஜாதகங்கள் எப்படி இருக்கு, ஜனன ஜாதக அமைப்புல கிரகங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு? தமிழ் புத்தாண்டு குரோதி புத்தாண்டு அன்னைக்கு நம்ம கிரக நிலைகளை பார்க்கும்போது நமக்கு வந்து குரு பகவான் வந்து மேஷத்துல இருக்காரு புத்தாண்டு பிறக்கிறது நேரத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு சித்திரை பதினெட்டாம் தேதி ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய அதாவது வந்து ரிஷபராசிக்கு வந்து பயிற்சி அடைகிறார். அதுக்கப்புறம் கிரகங்களை நிலைகளை பார்க்கும்போது உச்ச சூரியனோட சேர்ந்து குரு பகவான் வந்து மேஷராசில வந்திருக்கிறார். சந்திர பகவான் மிதுனத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசில அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் ஏற்கனவே கும்பராசில தன்னுடைய சொந்த வீட்டில வந்து மூல திரிகோண பலம் பொருந்திய ராசியில் அமர்ந்துகின்ற சனி பகவானோட கூட்டணியில செவ்வாய் இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து ராகு பகவான் வந்து மீனத்துல இருக்கார். உச்ச சூரியன் அதாவது உச்ச சுக்கிரனை வந்து தன் கூட வைத்து கொண்டார். அற்புதமான ஒரு அமைப்புல வந்து தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. புத பகவான் அங்கே இருக்கிறார். இதன் விளைவாக எத்தகையான மகத்தான நன்மைகள் நமக்கு வந்து பன்னிரண்டு ராசிகளுக்கு நடக்க போகிறது. ஏற்கனவே செவ்வாய் சனியினுடைய கூட்டணி என்பதை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா கடுமையான இயற்கையான ஒரு கடுமையான எதிரியான கிரகங்களை செவ்வாய் சனி. செவ்வாய் சனி பலமாக இருக்கும்போது நாட்டிலும் ஏராளமான விபத்துகள், பூகம்பங்கள், உலகத்திலேயே பூமி சரிவுகள், அக் அதாவது வந்து அக்னி விபத்துகள், அக்னி சம்பந்தம். ஏன்னா த எலிமெண்டரி இதுன்னு சொன்னோம்னா அங்கே செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து வாயு கிரகம், அதாவது வாயு ராசி ஆகிய கும்பத்தில் வந்து இருக்கிறது. ஸோ பிளேன் ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் வந்து அந்த ரெண்டு காம்பினேஷனில் வரும். ஜென்ரலாக செவ்வாய் சனி செய்கிறதுனாவே உலகத்தில் பல ஆபத்துகள் வரதான்னு அர்த்தம். ஏன்னா பகை கிரகங்கள் கடுமையான பகை கிரகம் இந்த ரெண்டு கிரகங்களும் சேரும்போது. தமிழ் புத்தாண்டில் இந்த கிரகங்கள் அமைப்பு கொண்டு அடுத்து நமக்கு குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு செல்கிறார் அல்ல இடப்பெயர்ச்சி அடைகிறார். மகத்தான நன்மைகள் வந்து பெறக்கூடிய கிட்டத்தட்ட அடுத்த புத்தாண்டு வரை, குரோதி தமிழ் புத்தாண்டு ஒரு வருஷம் எப்படி பன்னிரெண்டு ராசிகளுக்கு இருக்க போகிறது, அவங்களுடைய அலைப்பாயும் மனதுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குமா, அவங்க எதிர்பார்க்கின்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு பதில் கிடைக்குமா அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நாம் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா அவங்களுக்கு கரெக்டாக புத்தாண்டு பிறக்கிறது அன்னைக்கு கிரகங்களுடைய நிலைகளை கொண்டு நமக்கு எப்படி ஒரு அற்புதமான யோகங்கள் இருக்குதுன்னா, ராஜயோக நிலைகள் இருக்கிறது, எல்லாத்தையும் விட மகாலட்சுமி யோகம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமல யோகம்னு சொல்லக்கூடிய மகத்தான பர்வதா யோகம்னு சொல்லக்கூடிய யோகங்கள். ஸோ ஒரு அற்புதமான யோகங்கள் அமைப்பில் வந்து நமக்கு வந்து கிரகங்களை உட்கார்ந்து இருக்கிறது. ஸோ கிரகங்களை பொறுத்து யோகங்கள் என்பது மிக முக்கியமானது. யோகங்களை பொறுத்து தான் மனிதனுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி என்பதை நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா ஈவன் நம்ம மிகப்பெரிய பிரபலங்களை பார்க்கும்போது கூட அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ரெண்டு கிரகங்கள் அல்லது மூணு கிரகங்கள் உச்ச நிலையிலேயோ அல்லது ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தான் அவங்க சமுதாயத்தில் வந்து ஒரு டாப் லெவலில் இருக்காங்கன்றது கண்கூடான உண்மை. ஆக இந்த பூ உலகத்தில் நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களும் நம்ம பார்க்கும்போது கிரகங்களுடைய நகர்வின்றி எதுவும் நடக்கிறது இல்லை. எந்த ஒரு நிகழ்வு நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கிரகங்களுடைய நகர்வின்றி நடக்காது. அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், சிவனுடைய அருள் இல்லாமல் ஒரு அணு கூட அசையாது அப்படின்னு சொல்லுவோம். பட் வந்து இந்த சிவனுடைய அருள் இல்லை என்றால் தெய்வத்தினுடைய அருள் என்பது இது எதுக்கு அப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, நவக்கிரகங்கள், நட்சத்திர மண்டலம், அதுக்கப்புறம் வந்து தெய்வத்தினுடைய மனிதனுடைய இயல்பு, தெய்வத்தினுடைய அருள் ஒன்றோடு ஒன்று பரஸ்பரம் இணைந்த ஒரு அற்புத காட்சி. அப்பதான் இந்த பூ உலகமே இங்கு கொண்டிருக்கிறது. இந்த பிரம்மாண்ட படைப்புல இறையருளின்றி எதுவும் நடக்காது. நவக்கோள்களின் நிலைகளின்றி ஒரு அடி கூட நாம் எடுத்து வைக்க முடியாது. ஆக எல்லா நகரங்களுக்கு பின்னணி நவக்கோள்களின் செயல்கள் இருக்கிறது. நம்மளுடைய கர்ம பலனும் அதுக்கு துணையாக நின்று அந்த கர்ம பலனுக்கு ஏற்றபடி கிரகங்கள் நமக்கு சாதக பாதகங்களை உருவாக்குகிறது. அந்த கிரக மாற்றங்கள் மூலமா நமக்கு யோகங்கள் என்பதே தரு தருகிறது. அந்த அடிப்படையில் மனிதன் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில வந்து முன்னுக்கு போய் கொண்டே இருக்கிறான். ஆகிய டைம் நாம் வேஸ்ட் பண்றாம பன்னிரெண்டு ராசிகளுக்குள்ள போகலாம். ஒவ்வொரு ராசிக்கு அற்புதமான யோகங்கள் இப்படி இருக்குது, அவங்களுக்கு இருக்கின்ற ஏற்றம் என்ன, யோகம் என்ன, அந்த யோகம் எந்த காலகட்டத்தில் அவங்க அடைய போகிறார்கள், எத்தகையான சாதக பாதகங்கள் அவங்க சந்திக்க போகிறார்கள் என்றதை அதாவது டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவாமி, நான் மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன். மகத்தில் பிறந்த ஜெகத்தை ஆளுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் மகத்தில் எனக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்துட்டு இருக்குது. என்னுடைய தொழிலில் பயங்கரமான லாஸ் இருக்குது. என்னுடைய கடன்லேருந்து நான் விடுபட முடியவில்லை. நான் எந்த காரியம் நினச்சேன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும்ன்றாங்க. ஆனால் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. இது மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. உத்திரத்தில் பிறந்திருக்க சுவாமி, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு சொன்னாங்க, எனக்கு வேலை கிடைக்கவில்லை. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் என்னுடைய வேலைகள் இல்லை, என்னுடைய வேலை முயற்சிகள் வந்து தோல்வி தழுவுகிறது. So I don't have success in my life. What is the reason? இது வந்து உத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ். சுவாமி, நான் நல்ல தொழில் பண்ணிட்டு இருந்தேன், ஓஹான்னு இருந்ததுங்க. திடீர்னு வந்து தொழிலில் ஒரு பயங்கரமான சரிவு ஏற்பட்டது. தொடர்ந்து எனக்கு ஜாதகம் பார்க்கும்போது டைம் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் என்னுடைய தொழில பயங்கரமான லாஸ் வந்து கொண்டே இருக்கிறது. What can I do for that? இது பூரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த மாதிரி சிம்ம ராசியில் வந்து புரட்டி எடுத்துட்டு இருக்குது கடந்த ஒரு ஆறு ஆறு மாசமா ஒரு வருஷமா. எதனால அப்படின்னா சிலர் சொல்லக்கூடியது ஒரே ஒரு, அதாவது கண்டக சனி, சனி பகவான் வந்து சூரிய பகவானை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். சனி பகவானா என்ன? நோய். சூரிய பகவானா என்ன? உடல், அதாவது ஆத்மா. சூரியனுக்கு சனிக்கு ஆகாது. அதனால அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிறாருன்னா உடம்புல வந்து பிணி உண்டாக்குறாருன்னு அர்த்தம். கண்டக சனி என்ன என்ன அப்படின்னா பார்த்துட்டே இருக்கிறார். சனி பகவான் பார்வை கொடூரமானது. Because it is a cruel planet. It is a cruel planet. எப்படியும் அந்த கிரகத்துக்கு ஒரு குரூரத்தன்மை உண்டு அல்லவா? ஸோ டெஃபினெட்லி அதனுடைய வேலை காட்டும். அப்போ வந்து நாங்கள் வந்து வெற்றி பெற முடியாதா ஒரு கேள்வி. பட் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, தமிழ் புத்தாண்டு இப்போ பிறக்க போகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த எட்டு மாசமா நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு டைம் தான் நமக்கு வந்து இப்போ வரப்போகுது. எதனால் அப்படி வரும்? கண்டகசேன் அப்படியே தானே இருக்குது. கண்டகசேன் அப்படியே இருந்தாலும் குரு பகவானுடைய மாற்றம் இருக்கிறது. அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி குரு பகவான் வந்து வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய குரு வளையம்னு சொல்லக்கூடிய அந்த வளையத்துக்குள்ள வர்றாரு. அதாவது ரிஷபராசிக்கு வந்து பயிற்சி அடைகிறார் மே ஒன்றாம் தேதி.
அப்போது தன்னுடைய பார்வைகள், ஏன்னா பொன்னவனுக்கு ஒரு மகத்தான பார்வை உண்டு அல்லவா? ஸோ குரு பார்வை என்பது கோட்டி நன்மை, கோட்டி தோஷ நிவிருத்தி. இப்போ இது என்ன பண்ணுவார்? ஜென்ரலாக வந்து குரு பகவான் வந்து பார்த்துட்டே இருக்கிறாரு, சனி பகவானும் பார்த்துட்டே இருக்கிறாரு. ஸோ ஒரு ஒரு சுப பார்வை, ஒரு அசுப பார்வை, ரெண்டு பார்வையினுடைய இதில் வந்து நமக்கு எது டோமினேஷன் அதிகமாக பண்ணுது அப்படின்னா, குரு பார்த்தாலும் கூட, மேஷத்தில் இருந்துன்னு குரு பார்த்தாலும் கூட சனி பகவானுக்கு சூரியனுக்கு ஆகாது. அதனால தான் சனி பார்வை கொடுமையானது. அதனால்தான் எதிர்பார்த்ததை விட நிறைய நெகட்டிவ் நடக்கும். சனி பகவான் நமக்கு என்ன ஞாபகம் வரும்? எந்த காரியம் எடுத்தாலும் சீக்கிரம் நடக்காதுங்க, எதிர்பார்த்த இடத்துல பணம் கிடைக்காதுங்க, எது செஞ்சாலும் தங்கு தடையாக தான் இருக்கும், தாமதம் தழுவும், எல்லா டிசப்பாயின்மெண்ட்ஸு, எல்லாம் வந்து டிலேஸ். இதுதான் சனி பகவானுடைய எக்ஸாக்ட் பொசிஷன். இப்படி இருக்கும்போது நமக்கு இப்போ குரு மாற்றத்தினால மிகப்பெரிய தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் மிகப்பெரிய நன்மைகள் நடக்க போகிறது. ஸோ குரோதி புத்தாண்டுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சூப்பராக இருக்கும்னு தான் சொல்லணும். எப்படிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அங்கிருந்தபடி உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டையை பார்க்கிறார், நாலாம் வீட்டையும் பார்க்கிறார், ஆறாம் வீட்டையும் பார்க்கிறார். இந்த அற்புதமான குரு பார்வை மூலமாக தன்னுடைய ஐந்தாம் ஐந்தாம் பார்வையாக குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தை பார்க்கின்றார், குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார். தனஸ்தானத்தை பார்க்கின்றதுனால ஒரு ஈஸியான ஒரு சக்சஸ் இந்த பிசினஸ். ஓகே, குடும்பத்தில் எந்த காரியம் எடுத்தாலும் நடக்காமல் இருந்திருக்குதுங்க. பயங்கரமான ஒரு டிலேஸு, தாமதம், சங்கடம், சண்டை சச்சரவு, பிரச்சனை, பிடிவாத குணம், சம்மந்தம் இல்லாத சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு குழப்பம் கொண்டு வந்து வீட்டில் விட்டுருக்குதுங்க. எது பேசினாலும் தப்பாக போயிடுதுங்க. நான் நல்லதே பேசினா கூட அது மாறி போயிடுது, எப்படின்னு தெரியலைங்கன்ற ஒரு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து கம்ப்ளீட் ரிலாக்ஸ். அடுத்து நாலாம் வீட்டுன்னு பார்க்குறாரு. சுவாமி, ரொம்ப நாளாக நான் வந்து இட அதாவது வீடு கட்டலாம்னு முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக வீடு கட்டிட்டு இருக்கேன், இன்னும் முடியவே இல்லை, இன்னும் எப்போ முடியுமானே எனக்கு தெரியலைங்க, எனக்கு பயமாக இருக்குது, எவ்வளோ பணம் போட்டாலும் போயிட்டே இருக்குதுங்க, கேட்ட இடத்துல பணம் வர மாட்டேங்குது, பயங்கரமான சிக்கலாக இருக்குது, நான் எப்போ வீடு கட்டி முடிப்பேன், எப்போ கிரகப்பிரவேசம் பண்ணுவேன்ற கேள்வி இருக்கு. அந்த மாதிரி வீடு, மனை, தொழில், மற்ற வாகனங்கள், வண்டிகள், இந்த மாதிரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, தேவையில்லாத ஆஸ்பத்திரி செலவு வந்துக்கிட்டே இருக்குதுங்க, எவ்வளோ செலவு பண்ணாலும் வீணான விரயம் ஆகிட்டு இருக்குது, எனக்கு நிம்மதி இல்லை, எங்கள் அம்மா நல்லா இருந்தால் தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும், அவங்களால நிம்மதியாக இருக்க முடியல, இப்படி ஒரு குழப்பம். சிம்ம லக்னத்திலேயோ அல்லது சிம்ம ராசிலேயோ நீங்கள் பிறந்திருந்தால் இந்த பிரச்சனைகள் நீங்கள் நிச்சயமாக சந்திப்பி சந்திச்சிருப்பீங்க, சந்தித்து கொண்டே இருக்கிறீர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை.
சரி, இதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடும். எப்போ? அதாவது மே ஒன்றாம் தேதிக்கு மேலே தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் குரோதி புத்தாண்டு உங்களுக்கு வந்து உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுக்க போகுது. உங்களுடைய அனைத்து பண பண பிரச்சனைகளுக்கு, வியாபார சம்பந்தமான குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்க போகிறது என்றது நிச்சயமான ஒரு உறுதியான உண்மை. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இது எல்லாத்தையும் விட சிம்ம ராசிக்கு ஆறாம் வீட்டுன்னு பார்க்குதுங்க குரு பகவான். இப்போ ஆறாம் வீட்டுன்னு பார்க்கறதுனால என்ன ஒரு நன்மைன்னா, ஃபஸ்ட்டு இந்த கண்டக சனி பார்க்கும்போது நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. ஆஸ்பத்திரி செலவுகள், சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள், கடன் தொல்லை, சம்மந்தம் இல்லாத சொந்த பந்தத்தில் மனக்குழப்பங்களை, வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, கொடுக்குற இடத்துல கொடுக்கறது இடத்துல வாங்க முடியல, இப்படி பல பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. சம்மந்தம் இல்லாத சொந்த பந்தத்தில் சொத்துக்களுக்காக கேசுகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கண்டிப்பாக கொண்டு வந்துருங்க. ஆறாம் இடத்துல பார்க்கறது என்பது you will be away from all clutches of debts, enemies and whatever the problems you have, negative pattern, negative part of the life. So you have straight success. ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். இந்த மூணு பார்வையில் உங்களுக்கு புனிதமடை செய்கிறது குரு பகவான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம். மனுஷனுக்கு நோய் இல்லைன்னாவே பாதி விட்டுறீங்க. ஸோ சிம்மராசி என்பளுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் ஆறாம் வீடு சனி பகவானுடைய வீடு. சனி பகவான் ஆறாம் வீடு வலுவு பெறக்கூடாது, வலுவு பெற்றிருக்குதுன்னா பிரச்சனை வந்துடும். இப்போ பாருங்க, சிம்மத்தில் வந்து, அதாவது சிம்ம லக்னத்துக்கு வந்து ராசிக்கோ ஆறாம் பாவத்தில் செவ்வாய் உச்சத்தில் இருக்கிறான். இந்த மாதிரி உச்சமடையும் போது கடன் ஸ்தானம் வந்து கடன் ஸ்தானாதிபதி வலுவடையக்கூடாது. வீக்காக இருந்தால் தான் நீங்கள் வந்து சாதிக்க முடியும். ஒரு டாமினன்ட் ப்ரிடாமினன்ட் ஆயிடுச்சுன்னா so every phase of life you have to struggle somewhere, அந்த மாதிரி வந்துடும். அதனால தான் வந்து நிச்சயமாக சிம்மராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்க போகிறது. மற்றது நம்ம பார்த்தோம்னா ஆஸ் it ஈஸாக சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கிறாரு, தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டில். ஏழில் இருக்கும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன யோகம்? சசி யோகம். பதவிகளை கொடுப்பாங்க இல்லைங்க, பதவிகளை கொடுப்பாரு, யோகங்களை கொடுப்பாரு, பணம் கொடுப்பாரு, நோயும் கொடுப்பாரு. ஸோ இதுலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு உண்டாகின வழி தான் நம்ம பார்க்கணும். ஓகே, அப்புறம் அஷ்டமத்தில் ராகு, இன்னொரு பிரச்சனை. அதாவது சனி பகவான் பார்த்துட்டே இருக்கிறாரு. அடுத்து அஷ்டமத்தில் வந்து ஆயுள் ஸ்தானத்தில் ராகு வரும்போது ராகு நோய்க்கா இருக்கிறார்.
மருத்துவ மருந்துக்காரர் இல்லையா, அவர் வந்து ராகுல வரும்போது அவர் வந்து ராகு அஷ்டமத்தில் வரும்போது பயங்கரமான தொந்தரவு கொடுப்பாரு. உடல் ரீதியான உபாதைகள் கொடுப்பாரு. ஜாதகர தசாபுக்திகள் சரியில்லைன்னு தொல்லை நிறைய வரும். அப்புறம் வந்து குரு பகவான் வந்து நமக்கு ராசிக்கு எங்கே வராருங்க? எட்டுல வந்து செவ்வாய், அப்புறம் ஒம்பது பத்துல தொழில் ஸ்தானத்துல குரு வராரு. அதாவது குரு வந்து உங்க ராசிக்கு வந்து பத்தாம் வீட்டில் தொழில் ஸ்தானத்துல வராரு. பத்தாம் வீட்டில் தொழில் ஸ்தானத்துல வராருன்னாவே பயங்கரமான யோகம். பத்தாம் வீடு நமக்கு சுக்கிரன் வீடு இல்லைங்களா? சுக்கிரனுக்கு குருவுக்கு ஆகாது இல்லையா அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டியது இல்லை. காரணம், குரு பகவான் வீடாகிய மேன மீனத்துல தானே சுக்கிர பகவானை உச்சம் அடைகிறார். எப்போ வந்து ஒருத்தரோட ஜனன ஜாதகத்துல கும்பத்திலேயோ ரிஷபத்திலேயோ சிம்மத்திலேயோ தனுசுலேயோ குரு இருக்கிறாருன்னா அவர் புகழை பெறாம போக முடியாதுங்க. ஏன்னா அந்த வியாழ வட்டத்துக்குள்ளே எப்போ குரு பகவான் ஜனன ஜாதகத்தில் இருக்கிறது, அவர் புகழ் பெற வந்திருக்கிறார் இந்த உலகத்துக்குன்னு அர்த்தம். ஏதோ ஒரு ஃபீல்டில் வந்து நிச்சயமாக மிகப்பெரிய புகழ் அடைவார்கள். அது பிரபலங்களை ஜாதகம் நம்ம பார்த்துருக்கோம், உறுதியாக நடந்துட்டு இருக்குது, நடந்து கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே பல லட்சக்கணக்கான பேர் நடந்திருக்கு. It is proven once for all. அதனால தான் நல்ல அற்புதமான காலம். ஆக சிம்மராசன்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டு வந்து மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரப்போகிறது. நோய் நொடிகள்லேருந்து விடுதலை, that's a first aspects. ரெண்டாவது வந்து அடுக்கடுக்கான செல்வங்கள் அடையக்கூடிய நிலை, தாமதமான எல்லா விஷயங்கள்லேருந்து விடுதலை. உத்தியோக உயர்வு, அரசாங்க உத்தியோகத்துக்கு சேர்ந்த தொழிலில் இருக்கின்ற தடை நீங்குதல், அரசாங்க உத்தியோகம் எளிதாக பெறுதல், ஏற்கனவே பெற்றிருந்தாலும் அவங்களுக்கு நியமன உத்தரவுகள் பெறக்கூடிய கால கட்டம். கடன் தொல்லையிலிருந்து விடுதலை, சொந்த பந்தங்கள், மைத்துனர் மாமனார் பிரச்சனைகள்லேருந்து அல்லது மாமா சொந்த பந்த தாய் மாமன் பிரச்சனைகள்லேருந்து விடுதலை. வரவேண்டிய காசு வீடு தேடி வரும், உத்தியோகம் தொழில் மேம்படும், தொட்டது புற சிறப்படைய செய்யும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டில் தொழில் செய்து நல்ல லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதிரி பல விசேஷமான அற்புதமான தகவல்களோட சிம்மராசி அன்பர்களுக்கு அரவணைக்கிறது. அதனால தான் நான் சொல்லக்கூடிய இந்த மூணு நட்சத்திராரு ஏற்கனவே பட்டுட்டு இருந்த குழப்பங்கள் வந்து நிச்சயமாக விடுதலை, நன்மை பெறுவார்கள். ஆக சந்தோஷமாக இந்த தமிழ் புத்தாடை கொண்டாடுங்கள். வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு மகத்தான வெற்றி வரப்போகிறது, இதில் மாற்று கருத்து இல்லை. சர்வே ஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.